சென்னை தியாகராய நகரில் நடிகர் டி ராஜேந்தர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்காரு. குறிப்பா நடிகர் விஜய் வந்து அரசியல் வருவது பற்றியும் அவருடைய இலக்கு பற்றி இதெல்லாம் வந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்றத இப்ப நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகர் சிலம்பரசனுடைய வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு மறைமுகமா உதவி செய்துட்டு இருக்காராம். அதனால டிஆர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நானும் வந்து ஒரு விரைவில் ஒரு அறக்கட்டளையை தொடங்க போறேன், அதன் மூலமா நான் வந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் கமல் வந்து குழந்தை நட்சத்திரமாக இருந்து பிரபல நடிகரானவர். அதே போலதான் என்னுடைய மகனான சிலம்பரசனும் குழந்தை நட்சத்திரமாக இருந்து நடிகரானார். இது வந்து தெரிஞ்சிட்டதுனாலதான் கமல் என்ன செய்திருக்காரு அப்படின்னா, என்னுடைய மகனை வச்சு இப்ப ஒரு படத்தை எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் விஜய் அரசியல் பிரவேசம் குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு டிஆர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல் என்பது பொதுவழி, யாரு வேணும்னாலும் அரசியலுக்கு வரலாம், யாரு வேணாலும் கட்சியை தொடங்கலாம், விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அவருடைய பாணியில் பண்ண விரும்பவில்லை விமர்சனம், நான் கடவுளிடம் கேட்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு விமோச்சனம் என சொல்லியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதிக்கு என்னுடைய அருமையெல்லாம் வந்து தெரிஞ்சிருந்தது, அதனாலதான் மறுபடியும் என்னை கட்சியில சேர்த்தணும்னு சொல்லிட்டு அவர் பல முயற்சிகளை வந்து எடுத்தாரு. ஆனா அது முடியல. அதே மாதிரிதான் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்களுமே என்னை கட்சியில சேர்க்கணும்னு முயற்சி எடுத்தாங்க. ஆனா அதுவும் முடியல. அதே போல ஓ பன்னீர்செல்வமும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி என்னை வந்து பிரச்சாரம் செய்யறதுக்காக கூப்பிட்டிருந்தாரு. ஆனா நான் வந்து போகல. என்னுடைய பாணியில நான் சொல்லிட்டேன், திமுகவுல இருந்த நானு எப்படி உங்களுடைய கட்சிக்காக நான் வந்து பேச முடியும், என்னால முடியாது அப்படின்னு சொல்லி நான் மறுப்பு தெரிவிச்சிட்டேன். இதெல்லாம் தான் நடிகர் டி ராஜேந்தர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள்.